ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. உடனே நான் அவங்கள பார்த்து பேசிட்டு ஒரே விஷயம் சொன்னேன் நான். பிள்ளைகளை வந்து நீங்கள் யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும். அதனால் எந்த பிள்ளையோட இதையும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான புத்திகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் ஒரு தமிழறிஞர் சொன்ன உதாரணத்தை சொன்னேன். மிருத்து புத்தி அப்படின்னா, மிருத்து புத்தினா மண் செவர். மண் செவரில் ஆணி அடிச்சோம்னா சரக்குன்னு உள்ள போகும், அப்படியே கையை வச்சு எடுத்துடலாம். அதே போல அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா புரியும். அடுத்து என்னன்னு கேட்டா சொல்ல தெரியாது அவனுக்கு, என்ன சொன்னீங்க அப்படின்ட்டுருவேன். அதே போல தாறு புத்தின்னுவாங்க. தாறு புத்தினா பச்சை மரம், பச்சை மரத்தை பசு மரத்தை ஆணின்னுவாங்கல்ல, அடிச்சோம்னா அப்படியே எடுக்கவே முடியாது, அப்படி போய் இருக்கிறோம். அது வந்து தாறு புத்தி. இன்னொன்னு சிலா புத்தின்னுவாங்க. சிலானா கல்லு, நாலு பக்கமும் ஓட்டையை போட்டு ப்ராப்பரா ஒரு ஆப்பை வச்சு அடிச்சோம்னா ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆகி அந்த கல் நாளா உடஞ்சி போயிடும். அது மாதிரி சரியான உதாரணங்களோட சொல்லிக் கொடுக்கும்போது அந்த பிள்ளைக்கு நல்லா புரியும். அதே போல கதலி தண்டு புத்தினுவாங்க. கதலி தண்டு புத்தினா வாழை மட்டை, வாழை மட்டை இன்னைக்கெல்லாம் வச்சு எரிச்சாலும் அது எரியுமா? அது ஒன்றும் பண்ண, அந்த அவனுக்கு வேற ஏதாவது துறையில அவனுக்கு நாட்டம் இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதே போல அனிமல்ஸ்ல வந்து உதாரணம் சொல்லுவார். இப்போ பசுமாடு இருக்கு. பசுமாடு எல்லா இடத்துலையும் கரெக்டா மேயும். அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து அழகா ஆசைப்பட்டு சாப்பிடும். அது மாதிரி சில பையன் இருப்பான், ஒரு கிளாஸுக்கு 2 பேர் 3 பேர் இருப்பான், எல்லாம் அழகா எல்லாத்தையும் படிச்சுட்டு ஃபுல் மார்க் வாங்குவான் அவன். இன்னொருத்தன் கிளி புத்தினுவாங்க. அவனை சொல்றதை நல்ல உதாரணத்தோட கூடயே இருந்து அப்படி சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம்னா அழகா போய் பரிச்சை எழுதிடுவான். அப்புறம் அன்னப்பறவை புத்திடுவாங்க. அன்னப்பறவை வந்து 10 கேள்வி இருந்துச்சுன்னா 2 கேள்வி மட்டும் அவனுக்கு எது முக்கியம் அதை மட்டும் சொல்லிக் கொடு அப்படின்னா கரெக்டா போய் அதை போய் பரிச்சை எழுதிடுவான். ஒருவேளை அது வரல, அந்த கேள்வி வரலன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் சொல்லி பிரச்சனை பண்ணுவேன். இன்னொன்று எரும மாட்டு புத்தின்னுவாங்க. எவ்வளவுதான் தண்ணியில ஆத்துல தண்ணி தெளிவா போனாலும் எரும மாடு கலக்கி தான் குடிக்கும். அந்த மாதிரி கிளாஸ்ல இருக்கும்போது படிக்க மாட்டான், ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ண மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். ஆனா பரிச்ச சமயத்துல மட்டும் ஒரு 2 மாசம் சரியா படிச்சு 80 மார்க் வாங்கிட்டான். இது எரும மாட்டு புத்தி. இந்த மாதிரி பிள்ளைகளோட புத்திகள் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஆனா நம்ம பிள்ளைகளோட புத்தியை பத்தி நமக்கு நல்லா தெரியணும். அதான் கடலை தாண்டி ஆசை இருக்கு, கால்வாயை தாண்ட மனசு இல்லைன்றது மாதிரி நமக்கு என்னென்னமோ ஆசை இருக்கும். நம்ம பிள்ளைகளை பத்தி தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? அதான் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணணும். வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணா அந்த பிள்ளை கட்டாய வெற்றி அடையும் என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.